மோடியினுடைய அரசே கார்ப்பரேட்டுகளுக்கான அரசு தான். ஆனால் இன்றைய உலகமே கார்ப்பரேட் உலகம்தான். அது அமெரிக்காவானாலும் இந்தியாவானாலும் தாராளமயமாக்கலுக்கு பிறகு ஒரு ஐம்பதினாயிரம் கோடி பணம் வைத்திருந்த நம்முடைய அம்பானி அஞ்சு லட்சம் கோடி பணம் வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த பத்து பதினைந்து இருபது ஆண்டுகளில் கார்ப்பரேட்டுகள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கின்றன. அதானியால் உருவாக்கப்பட்டவர் தான் மோடி. ஆவண்ணா ராஜாவினுடைய ஊழல் ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் கோடியை அரசியல் கருத்தாக முன்வைத்து அதற்கு பின்பலமாக அதானியினுடைய பணத்தை பெரிய அளவுக்கு முதலீடு செய்து அவர் அவருக்கு இது ஒரு முதலீடு தான். ஒரு அரசை உருவாக்குகிறார், அதன் மூலம் நாலு மடங்கு நன்மை பின்னால் பெற முடியும் என்று உருவாக்குகிறார். அந்த சூதாட்டத்தில் மோடி வராமல் போயிருந்தால் அதானிக்கு உள்ள பணம் பெரும்பணம் இழப்பு. மற்றவர்களால் நன்கொடையாக ஐயாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி என்று கொடுப்பார்கள். இவர் முழு முதலீடே செய்தார் அதானி. அதன் காரணமாக இலங்கையில் மின்சார உற்பத்திக்கு கூட அதானி பேரை கூப்பிட்டு மோடியினுடைய தனிச் செயலாளர் அதானிக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு எல்லாமே அதானி தான். தமிழ்நாட்டிலே மோடியினுடைய ஆள் அதானி என்று சொல்லப்பட சொல்லுகிறாரே நம்முடைய ராகுல் குற்றம் சாட்டுகிறாரே, தமிழ்நாட்டில் எல்லாமே அதானியின் பொறுப்பில் தான் நடக்கிறது. விமா பன்னூர் பன்னாட்டு விமான நிலையம் பரனூரில் வருகிறது, அது அதானி தான் பண்ண போகிறார். காட்டுப்பாக்கம் எல்லாமே இப்பொழுது அதானி தான்.